திரைப்படம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேருந்து தமிழர்கள் அப்படின்றது இலங்கை திரைப்படத்துறை முக்கியமான இடத்துல இருக்காங்க அப்படின்றது இதில் உறுதியாக தெரியுது.
ஆமா, ஆமா. ஆமா.
இப்போது அந்த வாய்ப்பு சரியாக தமிழர்களுக்கு கிடைக்குதா இலங்கை திரைப்படத்துறையில்? அப்படி
ஆ அது இப்படி சொல்லலாம் துஷான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில வந்து மக்கள், அதாவது கலைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கான தேவை என்னங்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
இப்ப நான் இந்த நாட்ல பிறந்தேன்னா, இந்த நாட்ல எனக்கு ஒரு ஸ்திரமான, நிலையான இடத்த செய்றதுக்கு முதல்ல நான் இங்க என்ன முயற்சிகள் எடுக்கணுங்கிறதுல அவங்க தெளிவா இருந்தாங்க.
அவங்க ஓகே.
இப்ப வந்து அந்த தெளிவு இல்ல.
ம்.
இப்ப எப்பயும் இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நான் வந்து இந்தியாவுக்கு போனா தான் என்ன எனக்கு அடையாளம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமைய வந்து உருவாக்கிக்கிட்டாங்க.
என்னால் கிடைக்கும் அப்படின்றாங்க. ம். அப்போ அது உண்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப என்
இந்தியாவுக்கு போனால் தான் அடையாளம் கிடைக்கும் அப்படின்ற உண்மை இல்லை.
உண்மை இல்ல. இப்ப இன்னைக்கு கூட எனக்கான ஒரு இடம் இலங்கை சினிமாவுல இருக்கு.
ம்.
நான் வந்து தேசிய ரீதியாவும் சரி, சர்வதேச ரீதியாவும் என் நாட்டுக்கும் சேர்த்து நான் விருது வாங்கின ஒரு நடிகையா இருக்கிறேன்.
ம்.
ஸோ நான் வந்து ஒரு தமிழ் இல்ல, நான் வந்து இந்தியாவுக்கு தான் போயிட்டு என்னை நிரூபிக்கணும்னு நான் யோசிச்சிருந்தா, இன்னைக்கு இந்த நிலைமையில நான் இருக்க முடியாது.
ம்.